திரு ஆவடி குமார் அவர்கள் அஇஅதிமுக தலைமை கழக பேச்சாளர் அவர்கள் நம்மோடு தொலைபேசி வழியாக இணைந்திருக்கிறார். அவருடைய கருத்துக்களை கேட்கலாம். ஐயா வணக்கம். நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு தான் இன்று ஏதோ அதிமுக சட்டமன்ற குழு தலைவராக திருமதி வி கே சசிகலா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். எப்படி உணர்கிறீர்கள் இந்த தருணத்தை? அவர் எந்த தொகுதியை தேர்ந்தெடுக்க கூடும் என்ற ஏதாவது அனுமானம் உங்களுக்கு இருக்கிறதா?
நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு ஆட்சி தலைமையும் கட்சி தலைமையும் இருவேறு துருவங்களாக இருக்கிறது என்கின்ற வதந்தி அரசியல் எதிரிகளால் உருவாக்கப்பட்டு அது வேகமாக பரவி வருகின்ற சூழ்நிலையில் இன்றைக்கு அது போன்ற ஒரு நிலைமை இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றை ஒற்றை தலைமையில் பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களுடைய தலைமையில் கட்டுக்கோப்பாக இருக்கிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கிய இராணுவ கட்டுக்கோப்பை தொடர்ந்து இந்த இயக்கம் கடைபிடித்து வருகிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய திட்டங்களை, புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய கொள்கைகளை, அவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய செயல் வழியில் செய்து வருகிறோம் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் தான் இன்றைக்கு எதிரிகளுக்கு எந்த வாய்ப்பையும் தராத வகையில் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கும் கட்சிக்கும் இடைவெளி இல்லை என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இன்றைக்கு சட்டமன்ற குழு தன்னுடைய தலைவராக சின்னம்மா அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறது. இதன் மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்டுக்கோப்பு இன்றைக்கு மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு தமிழகத்தை பொறுப்பு பொறுத்த அளவில் ஒரு தனிப்பெரும் இயக்கமாக, மாபெரும் மக்கள் இயக்கமாக எங்களுடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கிய இந்த இயக்கம் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து எந்தவித சறுக்கலும் இல்லாமல் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இதை தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் சின்னம்மா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற வகையில் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முதலமைச்சராக இந்த அரசாங்கத்தை வழிநடத்துகின்றவர் என்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்று ஒன்றரை கோடி தொண்டர்களின் உணர்வுகளின் ஒரு பிம்பமாக இருக்கின்ற கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் வெற்றி பெறுவார்கள். எனவே இது ஒரு பிரச்சனையாக நாங்கள் கருதவில்லை.
நன்றி, நன்றி ஐயா.